தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கட்சி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோபால்பட்டியில் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடத்திய மாபெரும் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு மன்னுரிமை கட்சியின் மாநில பொருளாளர் பழனிபாபா மாணவி சாஹின் பாதிப் பாத்திமா ஆற்றிய உரை இதோ

வக்குன்றது ஒரு கொடை தானமா கொடுக்குற ஒரு கொடை அதுதான் இஸ்லாமியர்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த அந்த கொடை தான் இன்னைக்கு வந்து அரசாங்க பாஜக அரசு என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப

இது வந்து இது மாதிரி தான் வரையபோசமை தான் லோன் ஆர்குமெண்ட் ஒன்லி ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு மொத்த தீர்ந்து இருபத்தி நாள் வந்தே ஆகணும் எங்களுக்கு வண்டி வெளியே போய் கொடுத்தே ஆகணும் அதே மாதிரி வக்குவாரத்திறத்துக்கும்